முரண்பாடு காணப்படுவதாக அமெரிக்கா குற்றம் சுமத்துகிறது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு காணாமல் போன லலித் குகன் தொடர்பான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பமாகின்றன. மேல் மாகாண பேருந்து சேவையில் நாளை முதல் கட்டாய செயற்பாடு அமுலுக்கு வருகிறது. பட்டாசுகள் குறித்து பாதுகாப்பு அமைச்சு புதிய உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. தமிழகத்தின் கரூர் மரணங்கள் தொடர்ந்தும் அரசியல் பதட்டத்தை தோற்றுவித்து வருகின்றன. ஹமாஸ் இஸ்ரேல் சமாதானத்துக்கு ட்ரம்ப் புதிய திட்டத்தை அறிவித்திருக்கிறார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
மாகாணத்திற்குள் தனியார் பேருந்துகளில் பயணிக்கும் அனைத்து பயணிகளும் செல்லுபடியான பயணச்சீட்டுகளை பெறுதல் அவசியம் என மேல் மாகாண போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த விடயத்திற்கு ஒத்துழைப்பை வழங்க மறுக்கும் பயணிகள் மற்றும் நடத்துனர்களுக்கு எதிராக அபராதம் விதிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது பயணச்சீட்டை வழங்க தவறும் நடத்துனர்களுக்கு எழுநூற்று ஐம்பது ரூபாய் அபராதம் விதிக்கப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாளை முதல் பயணச்சீட்டு இல்லாத பயணிகளுக்கு நூறு ரூபாய் அபராதம் மற்றும் கட்டணத்தை விட இரண்டு மடங்கு அபராதம் விதிக்கப்படும் என மேல்மாகாண போக்குவரத்து ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. எதிர்காலத்தில் குறித்த அபராத தொகையில் திருத்தம் மேற்கொள்ளப்படும் எனவும் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பயணிகள் முச்சக்கர வண்டிகளின் பதிவு மற்றும் உரிமம் இரண்டாயிரத்தி இரண்டு விதிமுறைகளின் கீழ் மீண்டும் ஆரம்பமாகும் என ஆணைக்குழு உறுதிப்படுத்தியுள்ளது. பயணிகள் போக்குவரத்தில் இயங்கும் அனைத்து முச்சக்கர வண்டிகளும் ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்பட வேண்டும் மற்றும் செல்லுபடியாகும் அனுமதிகளை வைத்திருக்க வேண்டும் என்பதே இந்த விதிகளின் முக்கிய நோக்கம் என மேல் மாகாண போக்குவரத்து ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
இலங்கையில் வெளிநாட்டு முதலீட்டுக் கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதில் முரண்பட்ட தன்மை காணப்படுவதாக அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இலங்கையின் முதலீட்டு பின்னணி குறித்த அறிக்கையை வெளியிட்டுள்ள அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் இது தொடர்பில் பல முக்கிய விடயங்களை சுட்டிக்காட்டியுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் சிரேஷ்ட அரசு அதிகாரிகள் தனியார் துறை தலைமையிலான பொருளாதார வளர்ச்சியை தொடர்ந்து விமர்சித்து வருவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒத்துழைத்து முதலீட்டாளர்களுக்கு உத்தரவாதம் அளித்தாலும் அரசாங்கத்தின் பழைய மேற்குலக எதிர்ப்பு மற்றும் மார்க்சிச செல்வாக்கு கொண்ட சித்தாந்தங்கள் காரணமாக பல முதலீட்டாளர்கள் இலங்கையில் முதலீடு செய்வதில் சந்தேகத்துடன் இருப்பதாக அறிக்கை கூறுகிறது. அத்துடன் வெளிநாட்டு முதலீட்டுக் கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதில் முரண்பட்ட தன்மை காணப்படுவதாக கூறும் அமெரிக்கா இலங்கை முதலீட்டு சபை பிரதான முதலீட்டு ஊக்குவிப்பு நிறுவனம் என்ற போதிலும் அவர்களுடன் நிலையான மற்றும் வெளிப்படையான உரையாடலை பேணுவதில் சவாலாக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இதனிடையே தேவையற்ற கட்டுப்பாடுகள், சட்ட நிச்சயமற்ற தன்மை மற்றும் அதிகாரிகளின் பலவீனமான பதிலளிப்பு போன்றவையும் இலங்கையில் முதலீடு செய்வதற்கு உள்ள ஏனைய பிரச்சினைகளாக அந்த அறிக்கை பட்டியலிட்டுள்ளது. இதேவேளை இந்திய நிறுவனமான அதானி கிரீன் எனர்ஜி இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் இருந்து நானூறு மில்லியன் டாலர் பெறுமதியான புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டத்தில் இருந்து விலகியதை அமெரிக்கா அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. இதற்கு காரணம் முன்னர் வழங்கப்பட்ட ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய இலங்கை அரசாங்கம் எடுத்த முயற்சிகளே என அதானி நிறுவனம் தெரிவித்துள்ளதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஊழலை ஒழிப்பதற்கும் வெளிப்படைத்தன்மையை அதிகரிப்பதற்கும் ஜனாதிபதி பகிரங்கமாக உறுதியளித்துள்ளதாகவும் புதிய நிர்வாகத்தின் கீழ் உயர்மட்ட அரசியல் கையூட்டல் கோரிக்கைகள் குறைந்துள்ளதாகவும் அவதானிக்கப்பட்டுள்ளது. எனினும் குறிப்பாக சில சலுகை பெற்ற குழுக்களால் பாதுகாக்கப்பட்ட துறைகளில் நிறுவன ரீதியிலான ஊழல் தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாகவும் அமெரிக்க இராஜாங்க திணைக்களத்தின் அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது.
நாட்டில் தடை செய்யப்பட்ட மற்றும் சட்டவிரோதமாக தயாரிக்கப்பட்ட ஹக்கா பட்டாசுகள் மற்றும் சீன பட்டாசுகள் ஆகியவற்றை பயன்படுத்துகின்றவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் பட்டாசு தொழிலில் இருந்து வெளிப்படும் மூலப்பொருட்கள் மற்றும் பிற ரசாயனங்களை பயன்படுத்தி சீன பட்டாசுகள் எனப்படும் சட்டவிரோத வெடிபொருட்கள் தயாரிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் இந்த சீன பட்டாசுகள் பட்டாசு மற்றும் பட்டாசு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்களை பயன்படுத்தி ஹகா பட்டாசுகள் எனப்படும் சட்டவிரோத வெடிப்பொருட்கள் தயாரிக்கப்படுவதாக தகவல் கிடைத்துள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. விவசாய நிலங்களிலிருந்து காட்டு விலங்குகளை விரட்ட இவை பரவலாக பயன்படுத்தப்படுவதாகவும் இந்த சட்டவிரோத வெடிபொருட்களால் மக்கள் மற்றும் வன விலங்குகளுக்கு பல கடுமையான காயங்கள் மற்றும் இறப்புகள் கடந்த காலங்களில் பதிவாகியுள்ளதாகவும் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த வெடிபொருட்கள் குறிப்பிடத்தக்க சுற்றுச்சூழல் மற்றும் பாதுகாப்பு சவால்களையும் ஏற்படுத்தியுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு இலங்கை காவல்துறையுடன் இணைந்து நாடு முழுவதும் சிறப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்த பாதுகாப்பு அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது.
இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் முன்னிலை சோசலிச கட்சியின் செயற்பாட்டாளர்களான லலித் குமார வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தம் ஆகியோர் காணாமல் ஆக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான விசாரணையில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர்களது சகோதரிகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நேற்று முன்னிலையாகினர். இந்த சந்தர்ப்பத்தில் முன்னிலை சோசலிச கட்சியின் கல்வி செயலாளர் புபுது ஜெயகொட, லலித் குமார் வீரராஜின் தந்தை ஆறுமுகம் வீரராஜ் மற்றும் காணாமல் போனதாக கூறப்படும் இருவரின் இரு சகோதரிகள் முன்னிலையாகியிருந்தனர். இதன்போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த லலித் குமாரின் தந்தை இந்த விசாரணைகள் தொடர்பாக யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பு நீதிமன்றங்களில் பல தடவைகள் முன்னிலையானதாக குறிப்பிட்டார். அத்துடன் இந்த வழக்கு நிமித்தம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவை நீதிமன்றத்தில் முன்னிலையாகும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்ட போதிலும் அவர் இதுவரை முன்னிலையாகாமை குறித்து கவலை வெளியிட்டார். இந்த நிலையில் அரசாங்கத்திடமிருந்து நூற்றுக்கு நூறு வீதம் நீதி கிடைக்கும் என நாங்கள் நம்புவதாக அவர் தெரிவித்தார். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு அப்போதைய ஊடக பேச்சாளர் கெஹலிய ரம்புக்வெல்ல லலித் மற்றும் குகன் ஆகியோர் கடத்தப்படவில்லை, அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருந்தார். எனவே கைது செய்யப்பட்டவர்கள் எவ்வாறு காணாமல் போனார்கள் என்பது குறித்து பாரிய சந்தேகம் உள்ளது. இந்த அரசாங்கத்தில் இந்த விடயத்துக்கு தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என அவர் தெரிவித்தார்.
ஜப்பானிய சர்வதேச ஒத்துழைப்பு முகவரகத்தின் ஒத்துழைப்பின் கீழ் இலங்கையில் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் மற்றும் எதிர்காலத்தில் எதிர்பார்க்கப்படும் புதிய திட்டங்கள் குறித்த கலந்துரையாடல் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
ஜப்பானிய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஜப்பானிய நிதியமைச்சர் கட்சோ சுட்போனோ ஆகியோருக்கிடையில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் போது இந்த விடயம் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகம், முதலீடு மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. இதேவேளை ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர் டி எம் நகதானியையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
கண்டி பதுளை பிரதான சாலையில் கீர்த்தி பண்டாரபுர பகுதியில் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளதாக கீர்த்தி பண்டாரபுர காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் காயமடைந்தோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த பேருந்தில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப கோளாறின் காரணமாகவே இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்துக்குள் பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
தமிழகத்தின் கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நடத்திய தேர்தல் பிரசார கூட்டத்தில் நாற்பத்தொரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக அந்த கட்சியின் மாவட்ட செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் பிரசார கூட்டம் கடந்த இருபத்தி ஏழாம் திகதி வேலுச்சாமிபுரத்தில் நடைபெற்றது. இதன்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலினால் குழந்தைகள் உட்பட நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை நடத்திய காவல்துறையினர் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், மாவட்ட செயலாளர் மதியழகன் மீது வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையிலேயே தமிழக வெற்றிக் கழக கட்சியின் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை கரூர் சம்பவத்திற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிதான் காரணம் என கடிதம் ஒன்றை எழுதி வைத்துவிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகியொருவர் தன் உயிரை மாய்த்துக் கொண்டுள்ள சம்பவம் ஒன்றும் பதிவாகியுள்ளது.
இஸ்ரேல் காசா போரை விரைவில் முடிவுக்கு கொண்டுவர முடியும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். போர் நிறுத்தத்திற்காக வகுக்கப்பட்ட இருபது அம்ச அமைதி திட்டத்தை அறிவித்துள்ள நிலையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இறுதி முடிவை அறிவிக்கவில்லை என சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிற்கும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கும் இடையிலான சந்திப்பொன்றும் வெள்ளை மாளிகையில் நடைபெற்றுள்ளது. இதன்போது போர் நிறுத்தம் தொடர்பாக இருபது அம்ச அமைதி திட்டத்தை ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
ஐக்கிய அரபு ராஜ்யம் இலங்கை தயாரிப்புகளுக்கான ஏழாவது பாரிய ஏற்றுமதி நாடாகும் என சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்ன தெரிவித்துள்ளார். ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் இலங்கைக்கான தூதுவர் காலித் நாசர் அல் அமரியுடனான சந்திப்பின் போதே சபாநாயகர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது வர்த்தக உறவுகளை மேலும் விரிவுபடுத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய சபாநாயகர், மத்திய கிழக்கில் உள்ள இலங்கை சமூகத்தினர் தேசிய பொருளாதாரத்திற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை அண்மையில் கையெழுத்திடப்பட்ட முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தத்தை சுட்டிக்காட்டிய தூதுவர், இந்த ஒப்பந்தத்தை அமுல்படுத்த ஐக்கிய அரபு அமீரகம் ஆர்வமாக உள்ளதாகவும் குறிப்பிட்டார். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு W W W dot Sooriyan F M news dot L K என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டி இன்று ஆரம்பமாக உள்ளது. இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெறவுள்ள இந்த தொடரின் முதலாவது போட்டி இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் முதலாவது போட்டியில் இந்திய மற்றும் இலங்கை மகளிர் அணிகள் மோதவுள்ளன. முன்னதாக இடம்பெற்ற மகளிர் உலகக்கிண்ண போட்டிகளில் இலங்கை அரையிறுதிக்கு தகுதி பெறவில்லை. இதேவேளை பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய மகளிர் அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டி இன்று ஆரம்பமாக உள்ளது. அதன்படி தம்புள்ளை சர்வதேச விளையாட்டரங்கில் குறித்த போட்டி இன்று முற்பகல் பத்து மணிக்கு ஆரம்பமாக உள்ளது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் வெளிநாட்டு முதலீட்டுக் கொள்கையில் முரண்பாடு காணப்படுவதாக அமெரிக்கா குற்றம் சுமத்துகின்றது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு காணாமல் போன லலித் குகன் தொடர்பான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பமாகின்றன. மேல் மாகாண பேருந்து சேவையில் நாளை முதல் கட்டாய செயற்பாடு அமுலுக்கு வருகின்றது. பட்டாசுகள் குறித்து பாதுகாப்பு அமைச்சு புதிய உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. தமிழகத்தின் கரூர் மரணங்கள் தொடர்ந்தும் அரசியல் பதற்றத்தை தோற்றுவித்து வருகின்றன. ஹமாஸ் இஸ்ரேல் சமாதானத்திற்கு ட்ரம்ப் புதிய திட்டத்தை அறிவித்திருக்கின்றார்.
இத்துடன் சூரியனின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை மதியம் பன்னிரண்டு முப்பதற்கு நீங்கள் கேட்கலாம்.